வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா SC TI MST வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற தவறாமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு Notification வந்து கொண்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட். ஸோ கால்டுங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் எசென்ஷியல் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சியில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து முடித்திருக்க வேண்டும். ஆல் ஸ்ட்ரீம்ஸ் வித் 60% மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும். Experience desirable. So இதில் பார்த்தீங்கன்னா எம்ஃபில் இன் பயோமெடிக்கல் டெக்னாலஜி வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக மாத சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 18,000 வந்து தராங்க. ஸோ இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 months. அதுக்கு அடுத்ததாக இன்டர்வியூ என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 13/2/2019 நடைபெறும் இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்கிறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.